Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்துவன். இது தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சி. karur karur மக்களவை தொகுதியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய ஒரு மைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மக்களவை தொகுதி. இந்த மக்களவை தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய தொகுதியாக வந்து karur வந்து இருக்கு. அதில் எந்தெந்த மாவட்டங்கள் உள்ளடக்கி வருது அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதியும், karur மாவட்டத்தில் karur, கிருஷ்ணராயபுரம், அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியும், திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலை சட்டமன்ற தொகுதியும் வந்து வருது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியதான் karur மக்களவை தொகுதி. இந்த karur மக்களவை தொகுதியில் ஆறு முறை அதிமுகவும், ஏழு முறை காங்கிரசும், ஒரு முறை தமிழ் மாநில காங்கிரசும், ஒரு முறை திமுகவும், ஒரு முறை சுதந்திரா கட்சியும் வந்து வெற்றி பெற்றிருக்கு. karur தொகுதியில் முக்கியமான தொழிலாக இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ், அப்புறமேல வந்து கொசுவலை, பின்னலாடை, இது மாதிரியான தொழில் நிறுவனங்கள் எல்லாமே வந்து karur பகுதியில் வந்து நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது காவிரி கரையோரம் உள்ள ஒரு தொகுதியாகவும் வந்து இருக்குது. அதாவது காவிரி ஆறு வந்து அதிகமாக பாயக்கூடிய ஒரு மாவட்டமாகவும் karur மாவட்டம் வந்து இருக்குது. இன்னும் மேலும் சொல்ல போகணும் அப்படின்னா இந்த தொகுதி மக்களுடைய முக்கியமான தொழில் இன்னொன்று என்ன இருக்குது அப்படின்னா விவசாயம். அடிப்படை வந்து விவசாயமாக இருக்குது. வெற்றிலை, அப்புறமேலு வாழை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விவசாயங்களை வந்து இந்த தொகுதி மக்கள் வந்து செஞ்சுட்டு வராங்க. ஆனால் இதையெல்லாமே தாண்டி கரூரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆறு சட்டசபை தொகுதிகளுமே வந்து திமுக கைவசம், அதாவது திமுக கூட்டணியோட கைவசம் இருப்பது வந்து திமுகவுக்கு ஒரு பிளஸ்ஸாக இருக்குது. ஆனால் அதே சமயம் இந்த முறை வந்து karur மக்களவை தொகுதியை நம்ம கூட்டணிக்கு வந்து ஒதுக்க வேண்டாம், நம்மளே நேரடியாக களம் காணலாம், உதயசூரியன் தான் சின்னம், நம்ம சொல்றதான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு Senthil Balaji தரப்பு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாய் வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா தற்போது சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய காங்கிரஸை சேர்ந்த jothimani அவர்களுக்கும் Senthil Balaji அவர்களுக்கும் ஏற்பட்ட அந்த மோதல் போக்கு தான். இதற்கு காரணம் என்னவா சொல்லப்படுது அப்படின்னா அவங்க வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து திமுக வந்து சில நேரங்களில் வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணி பேசுறாங்க. அது மட்டும் இல்லாமல் திமுகவினரையும் மதிக்கிறது இல்லை, சொந்த கட்சிக்காரங்களையும் மதிக்கிறது இல்லை. இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கம்ப்ளைண்ட் எல்லாமே Senthil Balaji கிட்ட வந்து போயிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் Senthil Balaji அவர்கள் அமைச்சரான பின்பு நிறைய அரசு நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா jothimani அவர்கள் வந்து சில நேரங்களில் அவங்க வந்து அரசு அதிகாரிகள் தனியாக டீல் பண்ணுற விதமாக இருக்கட்டும், ஒரு முறை வந்து இந்த என்னுடைய தொகுதியில் வந்து ஒரு இந்த ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்த விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு போராட்டம்னா உள்ளே போயெல்லாம் நடத்துனாங்க கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ளே. இது வந்து பெரும் சர்ச்சையை வந்து கிளப்புனுச்சு. என்னங்க ரெண்டு பேருமே கூட்டணியில் இருக்கோம், இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டால் இதெல்லாம் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பரபரப்பாக வந்து பேசப்பட்டது. ஆனால் அதனை தாண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கரூரில் jothimani அவர்கள் வந்து வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா Senthil Balaji தான். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா அவர் வந்து அதிமுகவில் பயணித்து அதன் பிறகு அமமுகவுக்கு போனார். அமமுகவில் நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு எதிர்காலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு வந்தார். திமுகவுக்கு வந்தது என்ன சொன்னார் அப்படின்னா, என்னுடைய தாய் கட்சிக்கே நான் திரும்பிட்டேன், இனிமேல் எந்த கட்சிக்கும் நான் போக மாட்டேன், இதுதான் என்னுடைய திராவிட கொள்கை, இங்கே தான் நான் வந்து இருப்பேன், இதுதான் என்னுடைய தாய் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பணியாற்ற ஆரம்பித்தார். ஸோ Senthil Balajiக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் karur மக்களவை தொகுதியோட பொறுப்பாளராகவும் போட்டார் மு க ஸ்டாலின் அவர்கள். அந்த டைம் வந்து செந்தில் பாலாஜிக்கு ஒரு முக்கியமான பொறுப்பும் கொடுக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எவ்வளோ ஓட்டில் வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கிறீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு பெரிய பதவியெல்லாம் பின்னாடி தேடி வரும் அப்படின்னாரு. ஸோ அதே மாதிரி கிட்டத்தட்ட நாலரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜோதிமணி அவர்களை கை சின்னத்தில் வந்து வெற்றி பெற வைத்தார் கரூரில் இதே செந்தில் பாலாஜி அவர்கள். இதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்து அதிமுகவில் செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தபோது அவர் எதிர்த்து போட்டியிட்டவர் தான் ஜோதிமணி. ஸோ அப்படி இருக்க எதிரும் புதிருமாக சண்டை போட்டுட்டு இருந்த, அரசியலில் சண்டை போட்டு கொண்டிருந்த செந்தில் பாலாஜி அவர்களும் ஜோதிமணி அவர்களும் ஒரே களத்தில் நின்று ஒரே கூட்டணியில் வந்து பயணித்து ஜோதிமணி அவருடைய வெற்றிக்கு வந்து அரும்பாடுபட்டவராக இருந்தார் செந்தில் பாலாஜி. ஆனால் இன்னைக்கு அவர் வந்து புழல் சிறையில் வந்து ஜெயிலில் இருக்கிறாரு. நீதிமன்ற காவல் நீட்டிப்பின் காரணமாக தொடர்ந்து சிறையில் வந்து இருக்கிறாரு. ஸோ இதன் காரணமாக வந்து அங்குள்ள karur மாவட்ட திமுக உடன்பிறப்புகள் எல்லோருமே வந்து கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வெளியே இருந்திருந்தார் அப்படின்னா களமே வேற, நிச்சயமா வந்து கேண்டிடேட் வந்து திமுக கேண்டிடேட்டாக வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாமே தாண்டி ஜோதிமணி அவர்களுக்கு இந்த எம்பி சீட் எப்படி கிடைச்சது அப்படின்னா, ஆக்சுவலாக karur, திருச்சி, அப்புறமேலு விருதுநகர் இது போன்ற தொகுதிகளை வந்து திமுக வந்து காங்கிரஸுக்கு மீண்டும் கொடுக்கறதுக்கு வந்து விருப்பமே கிடையாது. திருச்சியை வந்து மதிமுக கேட்டதன் காரணமாக திமுக வந்து அங்கிட்டு ஒதுக்கிட்டாங்க. ஆனால் விருதுநகரும் karur அப்புறம் சிவகங்கை தொகுதியெல்லாம் வந்து திமுக அந்த முறை நாங்களே நிற்கிறோம், உங்கள் எம்பிக்களோட செயல்பாடுகள்லாம் சரியே இல்லைங்க, என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் தகவல்லாம் பயங்கரமாக டோஸ் விட்டுருக்காரு மு க ஸ்டாலின். ஆனால் அது எல்லாமே தாண்டி கார்த்தி சிதம்பரம் அவர்களும் மாணிக்கம் தாகூர் அவர்களும் அப்புறமேல ஜோதிமணி அவர்களும் என்ன பண்ணிட்டாங்க, டெல்லியில் தங்களுக்கு இருக்கக்கூடிய லாபியை பயன்படுத்தி இவங்க வந்து சீட்டை வந்து வாங்கிட்டாங்க. இப்போ கரூரில் வந்து மீண்டும் களம் காண்கிறது காங்கிரசினுடைய கை. ஆனால் அதே சமயம் இந்த காங்கிரசினுடைய கை வந்து இங்கே ஓங்குதா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். என்ன சிக்கலாக இருக்குது அப்படின்னா, செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர்கள் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. சிறையிலிருந்தே உத்தரவு எல்லாமே வந்துருச்சான். இந்த முறை வந்து நல்ல ஓட்டு வித்தியாசத்தில் அவங்க வந்து ஜெயிக்கணும், பிரச்சனையெல்லாம் அப்புறமேல் பேசிக்கலாம், முதல்ல ஜெயிக்கிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து உத்தரவிட்டிருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். ஆனால் அதே சமயம் சுறுசுறுப்பாக வேலை பார்த்தாலும் கூட கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் ஜோதிமணி அவர்கள் வெற்றி பெற்று தொகுதி பக்கமே வந்து போய் பார்க்கவே இல்லை மக்களை, அவங்களுக்கு ஒரு நன்றி கூட போய் சொல்லவே இல்லை. இதனால வந்து மக்கள் ஒரு கடும் அதிருப்தியில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து மக்களிடத்துல வந்து எழுகுது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவின் பலமான அமைச்சராக இருக்கக்கூடிய இன்னைக்கு கே என் நேரு, அன்பில் மகேஷ், அர சக்கரபாணி இவங்க எல்லாருமே வந்து karur மக்களவை தொகுதியை குறிவைத்து அவங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாமே போய் ஜோதிமணி அவர்களுக்காக வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. ஸோ இந்த வேலையை நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கரூரில் வந்து காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற நிலைமையில் வந்து திமுகவினர் இருந்தாலும் அதே சமயம் அதிமுக பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக வேலை செஞ்சுட்டு வர்றாரு அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள எல் தங்கவேல் அவர்கள். இவர் வந்து கரூரில் செங்குந்தபுரம் காமராஜர் நகர் வடக்கு திருநகரை சேர்ந்தவர் அந்த எல் தங்கவேல். இவர் வந்து அதிமுகவில் வந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து இருந்துட்டு வராரு. தற்போது வந்து அவர் karur மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலராக வந்து பதவியில் வந்து இருக்கிறாரு. இவர் வந்து பியூசி படிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜவுளி தயாரிப்பு அந்த ஃபேக்டரி நடத்திட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து விவசாய தொழிலும் பண்ணிட்டு வராரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப கரூரில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்குன்னு ஒரு நல்ல அறிமுகம் வந்து karur மக்களிடம் வந்து இருக்குது. இந்த டெக்ஸ் ரீதியாக இயங்குற அந்த தொழிலதிபர்கள் மத்தியில். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவர் அங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டாக அறியப்பட்டாலும் கூட வேடச்சந்தூர், விராலிமலை, மணப்பாறை இந்த தொகுதிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் கரூரில் வந்து Senthil Balaji போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து யார் போட்டியிட்டார் அப்படின்னா எம் ஆர் விஜயபாஸ்கர், அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர், இந்நாள் karur மாவட்ட அதிமுக செயலராக இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து அன்னைக்கு வந்து பன்னெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வந்து தோத்தாரு. ஆனால் இந்த முறை வந்து தங்கவேல் அவர்களை நிறுத்தி நிச்சயமாக வந்து ஜோதிமணியை வந்து தோற்கடிக்கணும், அதுக்கான வியூகங்களை வந்து வகுக்கணும். Senthil Balaji இப்போ வந்து சிறையில் இருக்கிறாரு, ஸோ அதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம வந்து பயங்கரமாக நம்ம ஜெயிச்சே காட்டணும், எடப்பாடி அவர்களிடம் வந்து நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் மத்தியில் பயங்கரமாக வேலையை வந்து கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறாரு எம் ஆர் விஜயபாஸ்கர். ஆனால் அவருடைய வியூகம் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் karur மாவட்டம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அதாவது சுவர்களில் நிறைய காம்பவுண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக, அண்ணா திமுக, அதாவது அவங்களுடைய உதயசூரியன், ரெட்டலை இது மாதிரி சின்னங்கள்லாம் வரைகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஎஸ்பி பாய்ஸ், எம்ஆர்வி பாய்ஸ் அப்படின்லாம் சொல்லி எழுதுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு தங்களுடைய மன்றங்களெல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் Senthil Balaji ஆதரவாளர்களும், ஒரு பக்கம் எம்ஆர் விஜயபாஸ்கர் ஆதரவாளர்களும். ஸோ அப்படி இருக்கிற இந்த வேலையில் karur தொகுதி ஒரு பரபரப்பாக கவனிக்கப்படக்கூடிய ஒரு மக்களை தொகுதியாக மாறி நிற்கிது. ஆனால் அதே சமயம் சொந்த கட்சிக்காரங்களே, அதாவது ஜோதிமணியோடைய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சொந்த கட்சிக்காரங்களே ரத்தத்திலாம் வந்து கடிதம் எழுதினாங்க தலைமைக்கு, தயவு செய்து ஜோதிமணிக்கு வந்து எம்பி சீட்டை வந்து கொடுக்காதீங்க, அவர் வந்து தோத்து போயிடுவார், காங்கிரஸ் கட்சிக்கு வந்து மீண்டும் karur மக்களை தொகுதியை வந்து ஒதுக்கணும், ஆனால் முன்னாள் மாவட்ட தலைவரான பேங்க் சுப்பிரமணியம் அவர்களை தான் வந்து கேண்டிடேட்டாக வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரத்தத்திலலாம் கடிதம் எழுதின சம்பவம்லாம் பார்த்தோம். அதே சமயம் ஜோதிமணி கூடயே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்காரங்க எல்லாருமே போய் சண்டை போட்டிருக்காங்க. என்னம்மா எங்களெல்லாம் நீங்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறமேல் மதிக்கவே மாட்டேன்றீங்க, என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து பயங்கரமாக கேள்வி எழுப்புனாங்க. ஆனால் இதையெல்லாமே தாண்டி அவங்களும் கிட்டத்தட்ட சரி இந்தியா கூட்டணி ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு வழியின் காரணமாக அவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து கரூரில் நடந்த ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அன்பில் மகேஷ் அவர்கள் அந்த வேன்ல நின்று பேசிட்டு இருக்கிறாரு, மக்கள்கிட்ட வாக்கு கேட்டுட்டு இருக்கிறாரு கை சின்னத்துக்கு. ஆனால் ஜோதிமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாக்காளர்களை பார்த்து ஒரு கையெடுத்து எதுவுமே கும்பிடாம அவங்க பாட்டுக்கு ஃபோனை நோண்டிட்டு இருக்காங்க. அதை இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் karur மக்களவைத் தொகுதியை வெல்லப்போவது யார் என்று. ஆனால் அதே சமயம் இங்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கடந்த முறை போட்டியிட்ட டாக்டர் கருப்பையா அவர்களே வந்து மீண்டும் இந்த தொகுதியில் வந்து களம் காண்கிறார். ஸோ அவர் வந்து அவருடைய இலக்கு என்னவா இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த முறை ஒரு எண்பதனாயிரத்திலிருந்து ஒரு ஒரு லட்சம் வாக்குகளாக வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து கடுமையான வேலைகளை வந்து செஞ்சுட்டு வராரு. இன்னொரு பக்கம் பாஜக சார்பில் வந்து வி வி செந்தில்நாதன் அவர்கள் வந்து போட்டியிடுகிறார். இவர் ஏற்கனவே வந்து அதிமுக, அமமுக அப்படின்னு சொல்லிட்டு பயணித்தவர். தற்போது அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர், நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர் பி தங்கமணி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கமான நபராக இருந்தவர் தான் வி வி செந்தில்நாதன். இன்னைக்கு வந்து பாஜகவில் வந்து ஐக்கியமாக இருக்கிறார். ஸோ அவருக்கு வந்து சீட்டு வழங்கப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம், அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னுடைய சொந்த மாவட்டமான கரூரில் நிற்காம கோயம்புத்தூர்ல போய் நின்னாரு. ஆனால் இருந்தாலும் கரூரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாக்குகளை வந்து வாங்கிடணும், அதாவது திமுக அண்ணா திமுக தவிர்த்து நாங்கள் வந்து ஒரு பெரிய வாக்குகளை வச்சிருக்கோம் அப்படிங்கிற ரீதியில் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலை வந்து வி வி செந்தில்நாதன் அவர்களை களமிறக்கி இருப்பதாக வந்து ஒரு கூடுதல் தகவல். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சொந்த ஊர்லேயே ஜெயிக்காத அண்ணாமலை கோவைக்கு போயா ஜெயிக்க போறாரு அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புறாங்க. ஸோ அங்கே என்ன நடக்குதுங்கிறதையும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் ஒருவேளை Senthil Balaji அவர்களுக்கு இறுதி நேரத்தில் ஜாமீன் கிடைத்து அவர் வெளியே வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ரெண்டு நாள் போனார்னா போதுங்க, அவர் முகத்துக்காகவே ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் Senthil Balaji ஆதரவாளர்கள் வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ எந்த அளவுக்கு இந்த வியூகங்கள் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். Senthil Balaji இல்லாத ஒரு தேர்தல், கரூரில் ஜெயிப்பாரா ஜோதிமணி? அங்கே வந்து அனல் பறந்துட்டு இருக்கு அதிமுகவுக்கும் காங்கிரஸுக்குமான ஃபைட்டு. ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் karur மக்களவை தொகுதியில் ஜோதிமணி அவர்கள் வாங்கிய வாக்கு என்ன அப்படின்னா ஆறு லட்சத்து தொண்ணூத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக அதிமுகவின் தம்பித்துரை அவர்கள் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் வாங்கி இரண்டாம் இடம் வந்து பெற்றிருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் கருப்பையா அவர்கள் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட ஓட்டு சதவீதமே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் நாலு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு வித்தியாசம் வந்து ஜெயிச்சிருக்காங்க ஜோதிமணி. ஸோ அந்த அளவு ஓட்டு வித்தியாசத்தில் அவங்க ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.